ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூத்தி ஐம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவன்மலை சுவாமி முருகர் கோவில் அப்படிங்கிறத பற்றி நம்ம பல விஷயங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்போம். அந்த சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். இந்த உத்தரவு பெட்டி, ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்படக்கூடிய பொருள் அப்படிங்கிறது இந்த சமுதாயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் அது தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுங்க. முருகப்பெருமானி நேரடியாக பக்தர்களினுடைய கனவுல வந்து ஒரு பொருளை குறிப்பிட்டு அதை வந்து சொல்லுவார். அந்த பக்தர் வந்து கோவிலுக்கு போயிட்டு பூசாரியிடம் சொல்லி அந்த பூசாரி சிவன், அதாவது அந்த கோவிலில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு பூ போட்டு உத்தரவு கேட்பாங்க. அந்த கனவு சரியாக வருகிறது அப்படின்னும் போது வெள்ளைப்பூ வந்துச்சு அப்படின்னா அந்த க அந்த பக்தர் சொல்லக்கூடிய அந்த பொருள் வைக்கப்படும். சிகப்பு நிற பூ வந்தது அப்படின்னா அந்த பக்தர் சொன்னது பொய் அப்படின்று கருதப்பட்டு அந்த பொருள் வந்து தவிர்க்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி சிவன்மலை கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த உத்தரவு பெட்டியில், ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கக்கூடிய பொருள் அப்படிங்கிறது வந்து இந்த சமுதாயத்தில், இந்த உலகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் நிச்சயம் அது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துது. இந்த சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கக்கூடிய பொருளின் பொருள் மாற்றப்பட்ட அந்த நேரத்தில் கிரகநிலையில் ஏற்படக்கூடிய ஒரு முக்கிய மாற்றம் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்படுகிறதுங்க. பொதுவாகவே கிரக மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பலன்கள் வந்து வேறுபட்டு கொண்டே இருக்கும். ஒவ்வொரு கிரக அமைப்புக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பலன்கள் இருக்குங்க. கிரகங்களினுடைய பார்வை, கூட்டணி, சஞ்சாரம், இது தவிர்த்து பார்த்தீங்க அப்படின்னா கிரக மாற்றங்கள் நிகழக்கூடிய அந்த நேரம் கூட பார்க்கும் பொழுது நமக்கு பல்வேறு வகைகளில் நன்மைகளையோ அல்லது கலவையான நிலைகளையோ உண்டு பண்ணலாம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியே வைக்கப்படக்கூடிய அந்த மாற்றப்பட்ட அந்த பொருளின் நேரத்திற்கு சரியாக கிரக அமைப்பில் ஏற்படக்கூடிய அந்த மாற்றம் அப்படிங்கிறதும் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அந்த வகையில் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட தாக்கத்தை அது வந்து உண்டு பண்ண போகிறது, அது வந்து உங்களுக்கு வந்து சாதகமாக இருக்குமா, பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா, என்னென்ன விஷயங்களில் எப்படிப்பட்ட விளைவுகளை உண்டாக்க போகிறது இப்படி அனைத்து தரப்பட்ட விஷயங்களை பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் பல்வேறு வகைகளில் உங்களுக்கு பார்க்கும் பொழுது ஒரு ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கிறதுங்க. எந்த ஒரு விஷயத்திலையுமே உணர்ச்சி வசப்படக்கூடாது. சிந்தித்து செயலாற்ற வேண்டிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப்பெறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு செயல்பட பாருங்க. எல்லா விஷயத்திலையுமே கூடுதல் எச்சரிக்கை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதனால எல்லா விஷயத்திலையுமே சிந்தித்து செயல்படுங்க. பொறுமையாக இருக்கணும், நிதானத்தை கடைபிடிக்கணும். எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு செய்யக்கூடாது. எல்லா விஷயத்துக்கும் கோபப்படக்கூடாது, உணர்ச்சி வசப்படக்கூடாது. இது எல்லாத்தையும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் தவிர்க்க வேண்டிய ஒரு காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமையப்பெறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா சகோதரிகளின் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு மகிழ்ச்சியை தருங்க. அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கலாம். இருந்தாலும் சக ஊழியர்களின் உதவியால் உற்சாகமாக செய்து முடிச்சிடுவீங்க. மேலதிகாரிகள் உங்களுக்கு அனுசரணையாகவே நடந்தும் கொள்வாங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. பற்று வரவு சுமூகமாகவே நடைபெறும். மறைமுக போட்டிகளை முறியடிப்பீங்க. சக வியாபாரிகளுடன் இணக்கமாக பழகுவது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு சற்று சிரமங்கள் ஏற்பட்டாலும் பெரிய அளவில் பாதிப்பு எதுவுமே இருக்காது. அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் பணிச்சுமை சற்று அதிகரித்தும் காணப்படலாம். அதே சமயம் உடல் ஆரோக்கியம் ரீதியாகவும் கொஞ்சம் கவனமாக இருப்பதும் அவசியமாகிறது. அரசாங்க காரியங்கள் தாமதமானாலும் நல்லபடியாக நடந்து முடியவும் வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் எதுலேயுமே வெற்றி ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. எதிரிகள் இந்த காலகட்டத்தில் பணிந்தும் செல்வாங்க. அவர்களால் மறைமுக ஆதாயங்களும் உண்டாக பெறலாம். எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் சகோதரர்களுடன் சிறு சிறு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு சரியாகும். அதே மாதிரி சிற்சில சங்கடங்களும் ஏற்படலாம். புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்த்து கொள்ளுங்க. கடன்கள் விஷயத்துல கவனமாகவே இருக்க பாருங்க. அதே சமயம் உறவினர்களாலும் நண்பர்களாலும் ஆதாயம் உண்டாக பெறலாம். அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கப்பெறுவீங்க. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படலாம். வாகனத்துல செல்லும் போது எச்சரிக்கையாகவே இருங்க. முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும் காலகட்டம் இது. உத்தியோகத்துல வேலை சுமை அதிகரித்தும் காணப்படலாம். பணிகளில் கூடுதல் கவனம் தேவைப்படுங்க. சிறு தவறும் கூட சிக்கலை ஏற்படுத்திவிடும். சக பணியாளர்களை அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறதுல தாமதங்களும் உருவாகலாம். தொழில் வியாபாரத்தில் பற்று வரவுல சற்று கவனமாக இருக்க பாருங்க. பெரிய அளவில் கடன் தர வேண்டாங்க. பழைய பாக்கிகளை கராராக பேசித்தான் வசூலிக்க வேண்டியதாகவும் இருக்கப்பெறும். அதே சமயம் பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாகவும் இருக்கப்பெறலாம். அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கப்பெறுவீங்க. காரியங்களில் அனுகூலங்கள் உண்டாகும். முயற்சிகளில் வெற்றி பெறுவீங்க. எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. முன்னேற்றத்திற்கு தடை எதுவுமே இருக்காது. புதிய பொருட்களின் சேர்க்கை உண்டாகும். சிலருக்கு பயணங்களும் அதன் மூலமாக ஆதாயங்களும் ஏற்படலாம். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. ஆனால் குடும்பத்தில் அடிக்கடி வீண் விவாதம், கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதன் மூலமா பாதிப்புகளை தவிர்த்து கொள்ள முடியும். அதே சமயம் குடும்பத்துல மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாகவும் வாய்ப்புகள் இருக்கு. பிள்ளைகள் வகையில பெருமைகள் சேரும். உறவினர்கள் வருகை மகிழ்ச்சியை தரும். பயணங்களின் போது கைப்பொருட்களை பத்திரமாக வைத்து கொள்ளுங்க. உத்தியோகத்துல பணிச்சுமை அதிகரித்து காணப்படும். ஆனா சக ஊழியர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வாங்க. கூடுமான வரைக்கும் உங்கள் பணிகள்ல மட்டுமே கவனத்தை செலுத்துங்க. மேலதிகாரிகளிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களது சைகைகள் உங்களது கோபத்தை தூண்டும்படியாகவும் இருக்கலாம். அதனால கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது வீண் பிரச்சனை ஏற்படாம தடுக்குங்க. அதே சமயம் வாழ்க்கை துணை ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். பெண்கள் வீண் பேச்சை குறைத்து கொண்டு செயலில் ஈடுபடுவது வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லலாம். மற்றவர்களுக்காக எந்த உத்தரவாதமும் தராமல் இருப்பது அவசியங்க. கலைத்துறையினருக்கு எந்த விவகாரத்தில் சிக்கினாலும் சாமர்த்தியமாக மற்றவரை முன் நிறுத்தி தான் தப்பித்து கொள்ள வேண்டி வரும். அதனால கொஞ்சம் உஷாராகவும் இருந்து கொள்ளுங்க. எதிர்பார்த்த பணம் வந்து சேர வாய்ப்புகளும் இருக்கிறது. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கேற்கவும் நேரிடலாம். சாதுரியமான பேச்சின் மூலமாக காரிய வெற்றி கிடைக்கப்பெறுவீங்க. அரசியல் துறையினருக்கு உங்கள் வளர்ச்சியில இருந்த முட்டுக்கட்டைகள் நீங்க பெறும். பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். பணவரத்து திருப்தி தர வகையில இருக்கப்பெறும். கடினமாக உழைக்க வேண்டியும் இருக்கப்பெறலாம். அதன் மூலமாக நல்ல பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க.
மேலிடத்தின் கனிவான பார்வை உங்கள் மீது விழும். மாணவர்கள் நட்பு வட்டத்தில் இருப்பவர்களுடன் கவனமாக பேசி பழகுவது ரொம்ப ரொம்ப நல்லது. பாடங்கள் படிக்கிறதுல ஆர்வம் உண்டாகலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனஸ்தாபங்கள் நீங்க பெறும். பிள்ளைகள் கல்வி பற்றிய சிந்தனை அதிகரிக்கலாம். உறவினர்கள் மத்தியில மரியாதை கூடும். தாய் தந்தையாருடன் இருந்து வந்த மனஸ்தாங்கல்கள் நீங்க பெறும். எதிர்பாராத சந்திப்புகளும் உண்டாகலாம். இந்த காலகட்டம் திடீர் செலவுகளும் உண்டாகும். முக்கிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடும். முக்கியஸ்தர்களின் ஆதரவு கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதே சமயம் கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கலாம். உங்களது வேலையை கண்டு சக கலைஞர்கள் பொறாமை கொள்வாங்க. அதே சமயம் கடன் பிரச்சனைகளும் படிப்படியாக தீர ஆரம்பிச்சிடும். செல்வ நிலையும் உயர ஆரம்பிக்கும். இறுக்கமான சூழ்நிலையும் மாற ஆரம்பிச்சிடும். இந்த காலகட்டம் அரசியல் துறையினருக்கு மேலிடத்துடன் கருத்து வேற்றுமை உண்டாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. எடுத்துக்கொண்ட காரியங்கள்ல நிதானத்தை கடைபிடிப்பது அவசியமாகிறது. நண்பர்களிடம் பக்குவமாக பேசுவது நன்மையை தரும். எந்த காரியத்திலையுமே சாதகமான பலன்கள் பெற வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்ளுங்க. அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க.